ரயில் நிலையத்தில் லேப்டாப் திருடிய வாலிபரை ஒதியஞ்சாலை காவல்துறையினர் கைது செய்து லேப்டாப் மற்றும் ஐபேட் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் தனியார் மருந்து நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த மாதம் புதுச்சேரிக்கு பணி நிமித்தமாக வந்துள்ளார். வேலை முடிந்த பிறகு மீண்டும் சென்னைக்கு செல்ல புதுச்சேரி ரயில் நிலைய நடைமேடையில் ரயிலுக்காக காத்திருந்தார். அப்பொழுது விக்னேஷ் எடுத்து வந்த பேக்கில் லேப்டாப் மற்றும் ஐபேட் இருந்துள்ளது. விக்னேஷ் சற்று கண் அயர்ந்த நேரத்தில் மர்ம நபர் ஒருவர் அவருடைய பேக்கை திருடிச் சென்றுள்ளார். சிறிது நேரத்திற்கு பின்னர் விக்னேஷ் எழுந்து பார்த்தபோது பேக் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். எங்கு தேடியும் கிடைக்காததால் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இப்புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் மர்ம நபர் ஒருவர் பேக்கை திருடிச் செல்வது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. இதை அடுத்து காவல்துறையினர் சிசிடிவி அடையாளம் வைத்து வலை வீசி தேடி வந்தனர். இந்நிலையில் லேப்டாப் திருடிய சீர்காழியைச் சேர்ந்த வினோத் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்த லேப்டாப் மற்றும் ஐபேட் முதலியவற்றை பறிமுதல் செய்தனர்.
மட்டும் நல்லா எடுக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.